அக்காட்ட வந்து ஃபோன் பண்ணி ஒரு குழந்தையோட ஹார்ட் சர்ஜரின்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து she completely contributed for one surgery.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அம்மாவாக இருக்கீங்க நிறைய பேருக்குன்னு. ஆனால் எனக்கே அம்மாவாக இருக்கிறவ தான் இன்னைக்கு மேடைக்கு வந்து இந்த விருது எனக்கு கொடுத்துருக்கா.
காலம் எனும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானாகலை எல்லாமே தன்னாலே.
Sail Foundation's Golden Heart Awards. இது மனிதம் போற்றும் மகத்தான மேடை. Title Sponsor Medimix, Co-presented by DAC Developers மற்றும் AK Thanga Maligai, Co-sponsored by One Company மற்றும் Anuj Tiles, Powered by Lion Dates Syrup, Gold Winner, Lotte India மற்றும் Maali and Manvi Movie Makers, Associate Sponsor DNC Chits, Pothys, Dot School of Design மற்றும் Memory Basket, Good Will Sponsor Success Shipping, Anilfoods, Rela Hospital.
Hi, நான் உங்கள் லோகேஷ் அஜில்ஸ், 11 படத்தோட director. First time Indian OTT ஹிஸ்ட்ரியில் ஒரு படத்தை டேரக்டரோட டிகோட் பண்ண போகிறோம்.
நம்ம லைஃப்பில் நிறைய மனுஷர்கள் நம்மளை தாண்டி போவாங்க. நிறைய மனுஷங்கள் நம்மளை தாண்டி போகும்போது நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போவாங்க, நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நிறைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் நம்மளை சுற்றி நடக்கும். இப்போது நம்ம பார்க்க போகிற அந்த ஒரு மனுஷி ஒரு நல்ல தாய், ஒரு நல்ல செலிப்ரிட்டி, ஒரு நல்ல ஆங்கர், ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனுஷி, எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல அக்கா. அர்ச்சனா அக்கா எங்கே இருக்கீங்க?
இவரை பற்றி தெரிந்து கொள்ள நாம் டைம் டிராவல் செய்து காமெடி டைம் காலத்திற்கு செல்ல வேண்டும். என் வழி தனி வழி என்பது போல கலகலப்பு பாதி, காம்பேரிங் மீதி என தனக்கென உருவாக்கிய ஸ்டைல் 10 அல்ல 20 அல்ல 25 ஆண்டுகளில் ஆங்கரில் ஆனதில்லை ஃபெயில். படித்தவர்களுக்கும் தெரியும் நீங்கள் பாசிட்டிவிட்டி சேர்த்து வைக்கும் பவர் பேங்க் என்று. படிக்காதவர்களுக்கு மட்டுமே தெரியும் முன்பின் தெரியாதவர்களுக்காக கூட நிற்கும் எமோஷனல் டேங்க். கண்ணா, தங்கம், செல்லம் என தன்னை சுற்றியிருப்பவர்களை அழைக்கும் உங்க மனசு, அடுத்தவர் இன்பத் துன்பங்களில் பங்கெடுக்கும் உங்க பாசம் தினுசு. அன்பை உற்பத்தி செய்து ஊர் உலகுக்கு கொடுக்கும் ஸ்வீட் ஃபேக்டரி ஓடிக்கொண்டே இருக்கீங்க ஒவ்வொரு நாளும் டவுன் ஆகாத சூப்பர் பேட்டரி. இனி ஒருவர் பிறந்து வந்தாலும் வைக்க முடியாது உங்க ஹியூமருக்கு ஜாமர். இன்றைய தலைமுறைக்கு தெரியாது நீங்கள் உருவாக்கியதுதான் காம்பேரிங்கான grammar. Honesty is your all time policy. மற்றவர்கள் ஜெயிக்கும் அழகை பார்க்கும் உங்களிடம் என்றும் இல்லை ஜலசி. ஓய்வில்லாமல் செய்கிறாய் கண்டினியூஸ் ஒர்க். கவலைகள் மறக்க எங்களை சிரிக்க வைக்கிறாய் வித்தவுட் பிரேக். இறுக்கத்தில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும் உன்னிடம் ஃப்ரீ கவுன்சிலிங். திறமைசாலிகளின் திறமையை அனைவரும் அடையாளம் காணுங்கள் என ஆல்வேஸ் டெல்லிங். இதுவரை ஷோக்கள் ஆனதில்லை உங்களால் டிலே. உழைப்பால் உயர்ந்த நீங்கள் தலைவர் வாழ்த்து பெற்ற லேடி அண்ணாமலை.
உங்கள் குணத்தை அளக்க இல்லை நியூ இன்ஸ்ட்ருமெண்ட், உங்களால் பலரின் வாழ்க்கையில் இருப்பது ஒன்லி இம்ப்ரூவ்மெண்ட். கேட்டதும் கிடைக்கும் உங்களிடம் பெரிய பெரிய ஹெல்ப், அதற்காக விருதுகள் கொடுத்தால் நிரம்பி இருக்கும் உங்கள் ஷெல்ஃப். பல உயிர்கள் ஆகியிருக்குது உங்களால் சேவ்டு. ஒர்க் is important, ஒரிஸிலிருந்து ஆல்ரெடி நீங்கள் மூவ்டு. கைத்தட்டல்களே தன் இதய துடிப்பாய் எண்ணி ஒப்பீனியன்களை ஓரங்கட்டி என்டர்டெயின்மெண்ட் என்னும் கோட்டை அதை ஆள ஆள் வந்தாச்சு திறந்தவங்க கேட்டை என இவரை போல ஒரு இன்ஸ்பிரேஷனை காட்டினால் உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். அன்பை மட்டுமே விதைத்து அன்பை மட்டுமே அறுவடை செய்யும் உங்களுடன் நாங்கள் சொல்கிறோம், அன்பு ஜெயிக்கும் நாங்களும் நம்புறோம். அச்சுமா,
Thank you.
அந்த அன்பை அனைவருக்கும் அடையாளம் காட்ட உங்களுக்கு அன்பின் முகவரி எனும் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது சேல் ஃபவுண்டேஷனின் golden heart awards.
இந்த தருணத்தை இன்னும் ஸ்பெஷலாக்க, இன்னும் அர்த்தமுள்ள விஷயமாக்க, we request all our SAIL family members to come on stage.
And உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. அந்த சர்ப்ரைஸை ஸ்டேஜுக்கு கொண்டு வரீங்களா?
அச்சு வெள்ள பூவே நாடி மாடா கிடந்தேனே, பாசம் என்ன என்னாதறிஞ்சேனே. பணங்காசு வரும் போவும் பல நூறு வரும் போவும், பாசம் அத போல எதுவும் நிலைக்காதே. மின்மினியே ராசாத்தி குருடாட்டம் கிடந்தேனே, குத்தமெல்லாம் ஜாமீனா உணர்ந்தேன்.
Thank you SAIL Foundation for this award and thank you Ann for presenting this award. என்னது இந்த அவார்டுக்கு செயின் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது எங்கள் அம்மா வந்து அவங்க டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் தங்கக்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. இந்த செயின் வந்து என் தங்கைக்கு அவங்க அம்மா கூடயே இருக்கிற மாதிரி, எங்கள் அம்மா அவ கூடயே இருக்கிற மாதிரி, இதை அவ கொடுக்கவே மாட்டான் எனக்கு. அதனால் இன்றைக்கி எனக்கு கொடுத்தது அம்மாவை எனக்கு கொடுத்த மாதிரி. Thank you Ann for this, thank you. நிறைய ஃபேமிலிஸில் வந்து நம்மக்கிட்ட இப்போ என்ன இருக்குன்னு நீ கொடுக்க போகிற அப்படின்னு தான் கேட்பாங்க. பட் என் ஃபேமிலி கொஞ்சம் வித்தியாசம். நம்மக்கிட்ட இருக்குது கொடு, பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் நான் தான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, பார்த்துக்கலாம் அப்படின்னு. My biggest support system is this girl. நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் அம்மாவாக இருக்கீங்க நிறைய பேருக்குன்னு, ஆனால் எனக்கே அம்மாவாக இருக்கிறவ தான் இன்றைக்கி மேடைக்கு வந்து இந்த விருது எனக்கு கொடுத்துருக்கா. So SAIL, thank you so much for doing this for me. சேலோட family மேடைக்கு வந்து இதை கொடுக்கறது எனக்கு ஒப்பற்ற பெருமை. And beyond all of that, doctor Srimathi இங்கே இருக்காங்க. நீங்கள் இந்த அரங்கத்தில் இருக்கும்போது இந்த விருது என் கையை வந்து சேருது அப்படின்றது is a huge honour ma'am. Thank you so much, thank you. அப்பா நரேட் பண்ண ஒரு கதை தான் I'm going to share with you. ஒரு கல், அதை அழகாக செதுக்குறாங்க. அது கோயிலுக்குள்ளே போய் அந்த கர்ப்ப கிரகத்தில் உட்கார்ந்த உடனே அது சாமியாக மாறிடுது.
1000 கோடிக்கணக்கான மக்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு ஆசை, கனவு, ஒரு ப்ரேயரோட அந்த சாமி கிட்ட போகிறோம். நிறைய பேர் மனிதர்களாகவே நம்ம வெளியே வர்றது கிடையாது. ஆனால் வெளியே வரும்போது ஒரு மனிதராகவும் ஒரு சிறிய அளவு கடவுளாகவும் திரும்பி வர வேண்டும். அந்த சிறிய அளவு கடவுள் யார் அப்படின்னா, உன் பக்கத்தில் நின்று ஒருத்தன் கும்பிட்டுருப்பான்ல, இது நடக்கணும்ன்ட்டு, அவனுக்கு உன்னால் ஏதாவது செய்ய முடிஞ்சதுன்னா நீயும் கடவுள் தான். அந்த அன்பு தான் கடவுள் என்று நம்புறவனா இன்னைக்கு இல்லை என்றைக்குமே நம்புற அன்பு தான் கடவுள். அன்பு கண்டிப்பாக ஜெயிக்கும். Thank you,
அன்பு கண்டிப்பாக ஜெயிக்கும், அன்பு தான் கடவுள்.
thank you, thank you.
அக்கா, I still remember the first moment I met you.
Yes,
நான் முத முதல்ல அக்காட்ட வந்து ஃபோன் பண்ணி ஒரு குழந்தையோட ஹார்ட் சர்ஜரின்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு விஷயம் கூப்பிட்டு என்னை உடனே வந்து அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து she completely contributed for one surgery. I still cannot forget. இப்பயும் ஏதாவது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணால் அக்கா is the first person to come forward and support. இந்த நிகழ்ச்சியில் அக்காட்ட நான் சொன்ன உடனே அக்கா சொன்னாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுனால இந்த கான்ட்ரிபியூஷன் எல்லாமே ஒரு குழந்தை கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அக்கா, we are so grateful to you. Thank you so much and God will bless you more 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 more.
thank you,
நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்.
thank you, தேங்க்யூங்க. அது ரொம்ப ரேரான ஒரு பிளெஸ்ஸிங். பட் சந்தோஷமாக இருக்கணும், இருக்கணும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம எல்லாரோடைய ஆசையும் நிறைவேறணும். நம்ம எல்லாரும் கை கோர்த்து உலகத்துக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான்.
கண்டிப்பாக அன்புக்கு பதில் அன்பு தானே. இப்போ நீங்கள் மனசில் இருக்கிறத சொல்லிட்டீங்க, பதிலுக்கு வரணும்ல.
First of all, thank you Sail Foundation என்னை இன்வைட் பண்ணி இந்த அவார்டு அச்சு கொடுக்க சொன்னதுக்கு. Today is like my most most gifted day அப்படின்னு சொல்லலாம். நான் மட்டும் இல்லை, நீயே பார்த்த அம்மா கூட நம்ம கூட வந்திருக்காங்க. And she is given you what you deserve. And இந்த அவார்ட், that is, இவ நிறைய ப்ரொஃபஷ்னல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா. வீட்டில் வந்து அப்படியே நிறைய அவார்ட்ஸ் இருக்கும். I'm so proud of that. But இந்த ஹியூமனிடேரியன் அவார்ட் அவளுக்கு கொடுக்கறது எவ்வளோ பெருமைனா, because அவளை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். யோசிக்கவே மாட்டா. யாராச்சும் ஏதாச்சும் வந்து கேட்டாங்கன்னா யோசிக்க கூட மாட்டா. பேங்க்கில் எவ்வளோ காசு இருக்குது, அடுத்த மாதம் இஎம்ஐ கட்ட நம்மளுக்கு காசு இருக்கா இல்லையான்னு அட்வைஸ்லாம் நிறைய பண்ணுவோம், கேட்க மாட்டா. பட் <laughs> அந்த அளவுக்கு வந்து அவளையும் மீறி, அவளுடைய அந்த பலத்தையும் மீறி எவ்வளோ முடியுதோ she will do for people, and not just for family, she will do for everybody around her, everybody she knows, children and people she doesn't know. So இந்த அவார்ட் வந்து எனக்கு கொடுத்தது நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெருமை. So thank you Sail Foundation for that.
Thank you, thank you so much. And again, ஒவ்வொரு வாலண்டியர் ஆஃப் சேலுக்கு I think இந்த அவார்டு எங்களுக்கு கொடுக்குறீங்க. ஆனால் இது actually belongs to every one of you.
அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே.
ஏன்னா ஒவ்வொரு நாளோடைய உழைப்பு நீங்கள்.
அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே.
பிரியன்.
நாள்தோறும் ஏதோ மாறுதல், வானும் மண்ணும் வாழும் மாறுதல், பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அது ஏதோ பூவின் துணையானால் என்ன. சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வழிகள் மறைந்து போகாதே, சில நாள் மறைக்கும் அதை சீண்டாத, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூரும் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னைய பிழைந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை. முகமெள்ளைத்தார் அதில் ஊத்தத்தார், ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதேற்றில் நீ எனும் தீர்த்தத்தார், அது திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே.
நீலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது? காலம் எனும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு. மாறுமோ தானாகலை எல்லாமே தன்னாலே. போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே. மீதி இருள் நீ கடந்தா காலை ஒளி வாசல் வரும். தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும். மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நானும் இங்கு இல்லை.
Thank you. These are my babies from Saregamapa. Priyan, of course பிரியனோட magic எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்தாருனாலே அந்த இடம் ஃபுல்லாக ஹாப்பி ஆகிடும். ஸோ சஞ்சு பாட ஆரம்பிச்சா நாங்கள் எல்லாருமே மெல்ட் ஆகிடுவோம். And this is Kanishkar. Kanishkar வந்து சரிகமபால ஒரு பெரிய விஷயம் கற்றுக் கொடுத்தாரு. மதத்துக்கும் மனிதத்துக்கும் நீ மட்டும்தான் வித்தியாசம் அப்படின்னு. ரொம்ப காலமாக தன்னுடைய தாய் அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்டேருந்து பிரிஞ்சிருந்தாங்க. ஆனால் மதத்தால் அது பிரியக்கூடாது, மனிதத்தால் அது கொண்டு வர முடியும் அப்படின்னு இசை என்ற ஒரு சக்தி எடுத்து அந்த மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு குழந்தை. இந்த குழந்தைங்க எனக்காக எங்கள் மேடையில் வந்ததுக்கு thank you so much. I love you guys and thank you.
அக்கா, எப்போவுமே நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி என்னை ஆர்டர் பண்ணுவீங்க. நாங்கள் எப்போ ஷூட்டுக்கு வந்தாலுமே நாங்கள் ஷவர் வாங்கலோ இல்லை அன்றைக்கி எங்களோட டே இல்லைன்னா நீங்கள் வந்து ஆறுதல் படுத்துவீங்க. நிறைய விஷயம் எங்களுக்கு பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அச்சச்சோ, என்னது?
Thank you so much. Priyan is a special child, but the magic he created on stage is unbelievable. தொடர்ச்சியாக இந்த மேடையில் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போதும் சந்தோஷம். மீண்டும் சேல் ஃபவுண்டேஷனுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மனிதத்தில் நம்மை திளைக்க வைத்த பல்வேறு உணர்வுகள் கலந்த இவ்விருது விழாவின் முழு தொகுப்பையும் இப்போதே காணுங்கள் blacksheep வேலி OTT.